யோசேப்பு ஏன் இவ்வளவு பெரிய ஓட்டம் ஓடினான் தெரியுங்களா? ஒரே ஒரு தரிசனம் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். ஒரு நாள் வரும் மகனே, ஒரு நாள் வருகிற போது நான் உன்னை இப்படி உயர்த்துகிற போது இந்த தேசத்தில் உள்ள சகலவற்றின் மேலும் நீ ஆளுகை செய்வாய், அதிகாரம் பொருந்தினவனாய் இருப்பாய் என்ற ஒரே ஒரு ஒற்றை தரிசனத்துக்காக யோசேப்பு ஓடின ஓட்டங்கள் எத்தனை தெரியுங்களா? பட்ட பாடுகள் எத்தனை தெரியுங்களா? கடந்து போன அவமானங்கள் எத்தனை தெரியுமா? எல்லாவற்றையும் தாண்டி ஒற்றை தரிசனத்தை பிடித்து கொண்டு என் தேவன் எனக்கு ஒன்றை சொல்வாரானால் என் தேவன் அதன் வாழ்விலே செய்து முடிப்பார் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோடு கூட ஓடுகிறான். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை செய்கிற அளவும் உங்களை கைவிடுகிறது இல்லை. எந்த சூழல் வரட்டும், எந்த சூழல் வரட்டும், நீங்கள் தேவனை மாத்திரம் பற்றி கொள்வீர்களானால். யோசேப்பு அப்படிதான் அங்கே சொல்லுகிற போது சொன்னா, இல்லை, நான் தேவனுக்கு பயந்தவன், ஆண்டவரோடு கூட நடக்கிற, ஆண்டவரோடு கூட இந்த உறவிலே இருக்கிற நான் இவைகளை செய்ய முடியாது, இது எனக்கு ஒத்து வராது என்று சொல்லி சகலவற்றையும் விட்டு விட்டு ஓடுகிறான். கர்த்தர் அவனை நடத்துகிறார். வேதம் சொல்லுகிறார், ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்க சொன்னா, ஜனத்தின் அதிபதி அவனை விடுதலை பண்ணினா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். விடுதலை பண்ணும்போது அந்த ஜனத்தின் அதிபதி என்ன யோசிச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? போ, இதுக்கு மேலேயாவது ஒழுங்கா இருன்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பான். அப்படிதான் அனுப்புவான். சொல்லி அனுப்பும் போது எப்படி சொல்லுவான்? பரவாயில்ல, ராஜா சொல்லிட்டாரு, உன்னை விடுதலையாக்குறேன், போ, இதுக்கு மேலேயாவது ஒழுங்காயிரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். விடுதலை பண்ணின தேவன் அவனை கொண்டு போய் நிறுத்தின உயரம் எங்க தெரியுமா? ஜனத்தின் அதிபதியே சாப்பிடணும்னாலும் யோசேப்புக்கு முன்னாலதான் வந்து நிக்கணும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாட்டும். போத்திபாரும் அவன் குடும்பமும் யோசேப்புக்கு முன்னாலதான் வந்து நிக்கணும். ஏன்னு சொன்னா, ஒரு நாள் வரும், உன்னை விரோதித்தவன், உன்னை நிந்தித்தவன், உன்னை ஏளனமாய் பேசினவன், எதிராய் நின்றவன் எல்லாரும் ஒரு நாள் உனக்கு முன்னாலே நிற்கும்படியாய் கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார், உன் அதிகாரத்தை உயர்த்துவார், உன் ஆளுகை உயர்த்தப்படும். உன்னை மேன்மையான இடத்திலே கர்த்தர் வைக்கிற போது எல்லாம் அப்படி ஆகும், எல்லாம் அப்படித்தான் ஆகும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்றே ஒன்றுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, என்னை மாத்திரம் சார்ந்திரு, என்மேல் வாஞ்சையாயிரு. பாருங்க, இங்கே சொல்லப்பட்டது, நீங்க தேவனை சரியாய் அறிந்திருக்க முடியுமானால். வேதம் சொல்லுகிறது, யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்துல யோபு சொல்லுகிற போது சொல்லுகிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறான்.
அவனுடைய வாழ்வின் அனுபவங்கள் என்ன? போராட்டங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் இழந்திருக்கிறான். குடும்பத்தில் அநேக இழப்புகள் வந்திருக்கிறது. தேடுகிறான் தேவனை. யோபு அப்படித்தான் சொல்லுகிறான். வலதுபுறத்திலே கிரியை செய்கிறார், அவரை காண முடியவில்லை. இடதுபுறத்திலே கிரியை செய்கிறார், அவரை பார்க்க முடியவில்லை. முன்னால பார்த்தாலும் இல்லை, பின்னால பார்த்தாலும் இல்லை, எங்கு தேடியும் அவரை காண முடியவில்லை. ஆனால் ஒன்றை அறிந்திருக்கிறேன், நான் போகும் பாதையை அவர் அறிவார். அந்த நம்பிக்கைங்க யோபு சொல்லுகிறான், என் பாதையை என் தேவன் அறிவார். இங்கே யோபு சொல்லுகிறான், யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். எல்லாம் போகட்டும், அதை பத்தி எல்லாம் கவலைப்படலை. ஆனா என் தேவன் உயிரோடு கூட இருக்கிறார், அவர் பிழைத்திருக்கிறார். ஒரு நாள் இந்த பூமி பந்தின் மேலே வந்து நிற்கிறதை நான் காண்பேன் என்று அவன் அறிந்திருந்தான். அவனை தேவன் அறிந்திருந்தான். அவன் இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் அவனிடத்திலே ரெண்டு மடங்காய் திரும்ப கொண்டு வந்து தந்தார்.